ஐ சுத்த தமிழ் வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். பொதுவா அந்த திமுக ஆட்சிக்கு வந்தாலே தமிழ்நாடு முழுக்கவே அடிதடி, ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, லஞ்சம், ஊழல் இது எல்லாமே தலைவிரிச்சு ஆடும். அதுக்கு மிக முக்கிய காரணம் இது எல்லாத்தையுமே பண்றதே திமுக காரங்களா தான் இருப்பாங்க. இதுக்கு அமைச்சர்களும் விதிவிலக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க பேசுவாங்க, நடந்துக்குவாங்க. அதுக்கு சமீபத்திய உதாரணமா ஆபாசமா அருவருக்கத்தக்க வகையில பேசினாரு திமுகவின் மூத்த அமைச்சரான ponmudi. அதாவது சைவம் மற்றும் வைணவத்தை விலை மாதர்கள் கூட உடலுறவு கொள்றதுல ஒப்பிட்டு பேசினாரு. இது தமிழகம் முழுக்க மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தினது. என்னடா இது, திமுக மூத்த அமைச்சரே இப்படி ஆபாசமா அருவருக்கத்தக்க வகையில பேசினாரே அப்படின்னு எதிர்ப்பலைகள் கிளம்புனதால சும்மா கண் துடைப்புக்காக அவரோட கட்சி பதவி, அதாவது திமுகவின் துணை பொதுச் செயலாளர் பதவியை பறிச்சது திமுக. ஆனாலும் அவரு தொடர்ந்து அமைச்சராக நீடிச்சிட்டு வந்தாரு. திமுக கூட்டணியில இருக்கிற பெரும்பாலான கட்சிகள் ponmudi இப்படி பேசினதுக்கு பெரிய அளவுல கண்டனம் தெரிவிக்கல, கடந்துதான் போனாங்க. இருந்தாலும் திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கார்த்திக் சிதம்பரம் ponmudi மேல இன்னும் கொஞ்சம் அழுத்தமான நடவடிக்கைகள் எடுத்திருக்கலாம் அப்படின்னு தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாரு. பொதுவா மேடையில பேசும்போது யாராவது இந்த மாதிரி ஆபாசமாவோ இல்ல வன்முறையை தூண்டும் விதமா பேசினா யாருமே புகார் கொடுக்கலனாலும் அவங்க மீது வழக்கு பதிவு செய்யும் காவல்துறை. அதுலயும் குறிப்பா Naam Tamilar Katchi மேடைகள்ல யாராவது இப்படி பேசிட்டாங்க அப்படின்னா உடனே அவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சு அவங்களை கைது செஞ்சு அவங்களோட கைபேசியை புடுங்கி அதுல இருக்கிற தனிப்பட்ட முறையில பேசப்பட்ட ஆடியோக்களை வெளியிடுவாங்க. ஆனா பேசுனது ஆளும் கட்சியை சேர்ந்த திமுகவின் மூத்த அமைச்சரான ponmudi அப்படிங்கறதால இது வரைக்கும் ஒரு வழக்கு கூட பதிவு செய்யப்படல. இதனால கடுப்பான சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியான ஆனந்த் வெங்கடேஷ் ponmudi மீது வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னும் அவர் பேசுனதுக்கான வீடியோ ஆதாரமே இருக்கு, அப்படி இருந்தும் காவல்துறை இன்னும் ஏன் வழக்கு பதிவு செய்யாம இருக்கு அப்படின்னும் யாருமே புகார் கொடுக்கலனாலும் இன்னொரு அவர் பேசின வீடியோ ஆதாரமா வச்சு அவர் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்கணும், ஆனா நீங்க செய்யல, இதனால உடனடியா ponmudi மீது வழக்கு பதிவு செய்யணும், அப்படி நீங்க வழக்கு பதிவு செய்யலைன்னா நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு நல்லா நறுக்குன்னு மண்டையில கொட்டுற மாதிரி உத்தரவு போட்டிருக்காரு ஆனந்த் வெங்கடேஷ். பார்க்கலாம் இந்த திராவிட மாடல் அரசு என்ன பண்ணுது அப்படின்னு. அடுத்ததா திமுக இன்னொரு மூத்த அமைச்சரான இந்து அறநிலையத்துறை அமைச்சரான சேகர் பாபு தொடர்ந்து சர்ச்சையில சிக்கிட்டு வர்றாரு. நான் ஏற்கனவே கடந்த பதிவுகளை சொன்ன மாதிரி அவர் பேசினாலே ஒருவித ஆணவத்தோடையும் அடாவடித்தனத்தோட தான் பேசுவாரு. ஏற்கனவே சட்டமன்றத்துல திமுக கூட்டணி கட்சி தலைவரான வேல்முருகன் பேசும்போது அதிக பிரசங்கித்தனமா பேசாத அப்படின்னு அவர் ஒருமையில பேசினாரு. இப்போ அதே போலவே அதிமுகவை சேர்ந்த ஆர் பி உதயகுமார ஒருமையில பேசியிருக்காரு சேகர் பாபு. இதை கண்டிச்சு ஆர் பி உதயகுமார் கொடுத்த பேட்டியை பாருங்க.
அவர் உண்மையிலே அமைச்சரா இல்ல கேடியா ரவுடியா பொறுக்கியா என்று தெரியவில்லை. இன்றைக்கு வேஷ்டியை மாற்றிக்கொண்டு, கொள்கையை மாற்றிக்கொண்டு, தலைமையை மாற்றிக்கொண்டு தன் வயிற்று பிழப்புக்காக இன்றைக்கு திமுகவில் போய் அடைக்கலம் புகுந்திருக்கிற சேகர் பாபு என்கிற கேடி.
அதே போல நேத்துக்கு இந்து அறநிலையத்துறையின் மானிய கோரிக்கையை வைக்கிறதுக்கு முன்னாடி Karunanithi இன் சமாதிக்கு போய் அங்க தமிழக அரசின் சின்னமான ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலின் கோபுரம் மாதிரி அலங்காரம் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழக அரசின் இலச்சினை மாதிரியும் அங்க அலங்காரம் செஞ்சிருக்காங்க. போயும் போய் ஒரு சமாதியில இந்த மாதிரி கோபுரத்தோட அலங்காரம் பண்ணலாமா அப்படின்னு மிகப்பெரிய எதிர்ப்பு தமிழகம் முழுக்க கிளம்பிச்சு. Karunanithi முன்னாள் முதல்வர் தான். இப்போ நடக்கிற ஆட்சிக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? எதுக்கு அவர் சமாதியில கோயில் கோபுரம் மாதிரியும் தமிழக அரசின் இலச்சினை மாதிரியும் அலங்காரம் செஞ்சு வைக்கணும்? கோயில் கோபுரம் மாதிரி யாராவது சமாதியில அலங்காரம் பண்ணி வைப்பாங்களா? அதுவும் பொது இடத்துல. இப்படி தொடர்ச்சியா ஒரு மதத்தை சார்ந்தவங்களோட நம்பிக்கையை புண்படுத்திட்டு வருது திமுக. Karunanithi உங்க அப்பா அப்படின்னா அவரை வீட்டுல வச்சு நீங்க சாமியை கும்பிடுங்க, யாரு வேணான்னு சொன்னா? அது மட்டும் இல்லாம தமிழக அரசின் இலச்சினைய எப்படி நீங்க ஒரு சமாதியில வைப்பீங்க? இது தமிழக அரசுக்கு வந்த அவமானம் இல்லையா? இப்படி கேட்டதுக்கு சேகர் பாபு திமுறா சொன்ன பதில பாருங்க.
சிம்பல் என்பது அரசினுடைய அடையாளம். அதை அரசு மரியாதைக்காக அங்கே வைத்திருக்கிறோம். அதில் என்ன தவறு? அடுத்து வாழும் தலைவர் கலைஞர் அவர்களை பொறுத்தவரையில் அறிவாலயம் அமைத்த தலைவரது நினைவிடத்தை இறை நம்பிக்கை கொண்டவர்கள் அறிவா அறிவாலயமாகத்தான் பார்க்கிறார்கள். அறிவாலயத்தை அமைத்த தலைவர் அவர்களை இறை நம்பிக்கை கொண்டவர்கள் ஆண்டவனாகத்தான் பார்க்கிறார்கள். ஆகவே அதில் ஒன்றும் தவறில்லை. ஸ்ரீவில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுடைய அந்த கோபுரம்தான் தமிழகத்துடைய சின்னமே. அந்த சின்னத்தை அரசு மரியாதையோடு மறைந்த முத்தமிழ் வித்தகர் அவருடைய நினைவிடத்தில் வைப்பதில் தவறில்லை. அறிவாலயத்தை கட்டித்தந்த தலைவனை இறை நம்பிக்கை உள்ளவர்கள் ஆண்டவனாக பார்க்கிறார்கள். ஆகவே அந்த ஆண்டவன் வாழும் இடத்தில் அந்த கோபுரத்தை வடிவமைப்பதில் தவறில்லை, தவறில்லை, தவறில்லை.
நீங்க தான் அறிவாலய கொத்தடிமை. நீங்க ஸ்டாலின் காலையும் விழுவீங்க, durga stalin காலையும் விழுவீங்க, Uthayanithi Stalin அண்ணன் அப்படிம்பீங்க. நீங்க வேணா உங்க வீட்டு பூஜை அறையில Karunanithi, ஸ்டாலின், durga stalin, இன்பநிதி, உதயநிதி இவங்க எல்லாரோட புகைப்படத்தையும் வச்சு தினமும் காலில் விழுந்து பூஜை பண்ணுங்க, யாரு வேணாம்னா. ஆனா என்னவோ தமிழக மக்கள் எல்லாருமே Karunanithi யை கடவுளா கும்புற மாதிரியும் தினமும் காலையிலையும் மாலையிலையும் Karunanithi க்கு பூஜை பண்ணி அவரை கடவுளா கும்புற மாதிரில நீங்க பேசுறீங்க. தமிழ்நாட்டுல உங்களை மாதிரி கொத்தடிமை தவிர வேற யாரும் அப்படி பண்றது கிடையாது. முதல்ல Karunanithi யை அங்க புதைக்க விட்டதே தப்பு. இதுல நீங்க தமிழ்நாடு இலட்சணையை வேற அவரோட சமாதியில வைக்கிறீங்களா? தமிழ்நாடு தவிர இந்தியாவின் வேறு எந்த மாநிலங்கள்லயும் இந்த மாதிரி கொடுமை நடக்காது. மாநிலத்தை ஆட்சி பண்ணாலே அவங்க பெரிய கடவுளுக்கு இணையா ஆயிடுவாங்களா? என்னமோ அவரோட சொந்த காசை எடுத்து மக்களுக்கு நன்மை செஞ்ச மாதிரில நீங்க பேசுறீங்க. அவர் முதலமைச்சரா இருந்தாரு, அவர் செய்ய வேண்டியதை செஞ்சாரு, அவ்வளவுதான். அது மட்டும் இல்லாம மனைவி துணைவி இணைவின்னு கட்டி தன்னோட குடும்பத்துக்கு கோடி கோடியா சொத்து சேர்த்து வச்சுட்டு தான் இறந்து போனாரு Karunanithi. இதை தவிர மற்ற மாநிலங்கள்ல முதல்வரா இருந்தவங்க செய்யாதத Karunanithi அப்படி என்னத்தை செஞ்சுட்டாரு? எதுக்காக மக்களோட வரி பணத்தை இப்படி Karunanithi சமாதியில செலவு பண்றீங்க? உங்களுக்கு உண்மையிலே Karunanithi மேல அக்கறை இருந்துச்சு அப்படின்னா இப்படி மக்களோட வரி பணத்தை வீணாக்காம அப்படியே Karunanithi யோட சமாதியை பேத்து எடுத்துட்டு போய் அறிவாலயத்திலயோ இல்ல ஸ்டாலின் வீட்லயோ வச்சு நீங்க என்ன வேணாலும் பண்ணீங்க, கோவில் வேணாலும் கட்டிங்க, கும்பாபிஷேகம் வேணாலும் பண்ணுங்க, யாரு வேணாம்னு சொல்ல போறா? ஆடுங்க ஆடுங்க, எவ்வளவு நாள் தான் ஆடுவீங்கன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர் எஸ் எஸ் ஓட அனைத்து திட்டத்தையும் தமிழ்நாட்டுல கொஞ்சம் கொஞ்சமா நடைமுறைப்படுத்திட்டு வர்றாரு சேகர் பாபு. அந்த வரிசையில சமீபத்துல சட்டமன்றத்துல பேசும்போது இறைபக்தி என்பது வாழைப்பழம் போன்றது. வாழைப்பழத்தில் இருக்கும் தோல் தான் சனாதனம், அதனுள் இருக்கும் பழம் தான் இறைவன் அப்படின்னு பேசியிருக்காரு. அதாவது எப்படி தோல் இல்லாம பழம் இல்லையோ அதே போலதான் சனாதனம் அப்படிங்கிறது இல்லாம இறைவன் கிடையாது அப்படின்னு மறைமுகமா சொல்றாரு சேகர் பாபு. இப்படி தமிழ்நாட்டுல சனாதனத்தை திணிக்க பாடுபடுறாரு சேகர் பாபு. இப்படி ஒரு பக்கம் துணை முதல்வரான உதயநிதியோ சனாதனத்தை கொசுவை போல ஒழிக்கணும் அப்படின்னு பேசிட்டு வர்றாரு. ஆனா திமுக மூத்த அமைச்சரான சேகர் பாபுவோ சனாதனத்தை புகழ்ந்து பேசிட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் நடப்பது ஆன்மீக ஆட்சி அப்படின்னும் தமிழ்நாடு தெய்வீக பூமி அப்படின்னு மற்ற மாநிலங்களில் உள்ளவங்க எல்லாம் சொல்றாங்க அப்படின்னு புகழ்ந்து பேசிட்டு வர்றாரு. இப்படி மற்ற மாநிலங்கள்ல இருக்கவங்க தமிழ்நாட்டை புகழ்ந்து பேசுறது இருக்கட்டும், தமிழ்நாட்டுல இருக்கிற பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள் மேல்பாதியில இருக்க திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள நுழைய முடியாம இருபத்தி ரெண்டு மாதமா போராடிட்டு இருக்காங்க. கோவிலை திறந்து பட்டியலின மக்களை வழிபட அனுமதிக்கணும் அப்படின்னு நீதிமன்றமே சொன்ன பிறகும் இருபத்தி ரெண்டு மாதங்கள் திறக்காம அதை பூட்டியே வச்சிருந்தது திராவிட மாடல் அரசு. அதன் பிறகு Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், நீங்க கோயிலை திறந்து விடலைன்னா நான் ஆலய நுழைவு போராட்டம் நடத்துவேன் அப்படின்னு சொன்ன பிறகுதான் இன்னும் ஒரு வாரத்துல கோயில் திறக்கப்படும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவர் சொல்லி பத்து நாள் கழிச்சுதான் நேத்துக்கு கோயிலை திறந்தாங்க. ஆனா கோயிலை திறந்து வெறும் நாற்பத்தஞ்சே நிமிஷத்துல திரும்பவும் அந்த கோயில் மூடப்பட்டது. கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அங்க குவிக்கப்பட்ட பிறகும் அங்க இருந்த ஆதிக்க சாதியினர் பட்டியலின மக்கள் கோயிலுக்குள்ள போய் வழிபடுவதை எதிர்த்ததால மறுபடியும் கோயிலை மூடி இருக்கு இந்த திராவிட மாடல் அரசு. கேட்டா நாங்க கோயில்லாம் மூடல, கோவில காலையில ஒரு மணி நேரமும் சாயங்காலம் ஒரு மணி நேரம் மட்டும் தான் திறப்போம், அந்த ஒரு மணி நேரம் முடிஞ்சதால தான் நாங்க கோயிலை மூடணும் அப்படின்னு சப்பக்கட்டு கட்டுறாங்க. ஒரு மணி நேரம் மட்டும் திறக்கிறதுக்கு அது என்ன டிஃபன் கடையா? இப்படி கோயிலை திறக்காம இருந்தா ஒருவேளை சீமான் ஆலய நுழைவு போராட்டம் நடத்தினா அது அவருக்கு மிகப்பெரிய விளம்பரமா போயிரும் அப்படிங்கிறதுனாலதான் இப்படி கோயிலை சும்மா திறக்கிற மாதிரி ஒரு மணி நேரம் மட்டும் திறந்துட்டு திரும்பவும் மூடி இருக்கு இந்த திராவிட மாடல் அரசு. உண்மையிலே அவங்களுக்கு அங்க இருக்கிற பட்டியலின மக்கள் மேல அக்கறை எல்லாம் கிடையாது. கோயிலை திறந்தா ஆதிக்க சாதியினர் ஓட்டு கிடைக்காது, கோயிலை திறக்கல அப்படின்னா பட்டியலின மக்கள் ஓட்டு கிடைக்காது. அதனால தான் திறக்கிற மாதிரி திறந்து திரும்ப மூடிட்டாங்க இந்த திராவிட மாடல் அரசு.
விழுப்புரம் அருகே மேல்பாதி திரௌபதியம்மன் கோயிலில் வழிபாடு நடத்த ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் மீண்டும் கோயில் மூடப்பட்டது.
அது மட்டும் இல்லாம கடவுள்களுக்கு ஓட்டுரிமை இருந்துச்சு அப்படின்னா கடவுள்களே மு க ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு ஒரே போடா போட்டிருக்காரு அமைச்சர் சேகர் பாபு. அதை நீங்களே பாருங்க.
நம் முதல்வரின் நான்காண்டுகளில் தான் அடையாளமின்றி இருந்த இந்த துறையை கோபுர கலசமாய் வானுயர்ந்து நிற்க வைத்திருக்கின்றார். அறநிலையத்துறைக்கு இவர் ஆற்றிய சேவையைக் கண்டு தெய்வங்களே எங்கள் முதல்வருக்கு துணை நிற்கும். ஆம் முதல் ஆம் பேரவைத் தலைவரே, வாக்குரிமை எங்களுக்கு இருந்தால் அந்த வாக்கும் எங்கள் முதல்வருக்கே கிடைக்கும்.
இப்படியெல்லாம் தொடர்ந்து பேசி இந்துக்களோட வாக்குகளை கவரத்துக்கு முயற்சி பண்ணது திமுக. இப்படி ஆர் எஸ் எஸ் மிஞ்சுற அளவுக்கு இந்துத்துவத்தை தொடர்ந்து பரப்பிட்டு வர்றாரு அமைச்சர் சேகர் பாபு. ஆனாலும் திமுக தான் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பாதுகாப்பு அரணா நிக்குது அப்படின்னு தொடர்ந்து ஒரு பொய்யான பரப்புரையை பரப்பிட்டு வர்றாங்க திமுகவினர். ஆனா இந்த திமுகவோட ஆட்சியில இந்து மதத்துக்கு செஞ்ச அளவுக்கு வேறு எந்த மதங்களுக்குமே அவங்க செஞ்சது கிடையாது. அதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் திமுகவும் பாஜகவும் திரைமறைவு கூட்டணியில இருப்பதுதான். அதனால தான் இவங்க ரைடு நடத்துறது போல நடத்துவாங்க, ஆனா அதை மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. அதே நேரத்துல பிஜேபி தமிழ்நாட்டுல என்னென்னலாம் செய்யணும்னு நினைக்குதோ அது எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கும் திமுக. இதுதான் திமுக மற்றும் பிஜேபிக்கு இடையே இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங். இதை மறைக்கத்தான் அவங்க மற்ற கட்சியினரை பார்த்து நீங்க தான் பாஜகவின் பி டீம், பாஜகவின் பி டீம் அப்படின்னு கூவிட்டு இருப்பாங்க. திமுகவோட இந்த பொய்யான பரப்புரைக்கு வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் முடிவுரை எழுதுவாங்க. நன்றி, வணக்கம்.